கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பார்க் எலன்சா நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் கேக் கலவை நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு ஆடிப்பாடி கொண்டாடினர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலும் பிரத்யேக கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பார்க் எலன்சா நட்சத்திர விடுதியில் கேக் கலவை உருவாக்கும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக விடுதி அரங்கில் அதன் மேலாண் இயக்குநர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளான மாடர்ன் மங்கைகள் கலந்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த மேஜையில் சுமார் ஐம்பது கிலோ எடையில் முந்திரி, உலர் திராட்சை, பாதாம், பிஸ்தா, வால்நட், செர்ரி, அத்திப்பழம் உட்பட பல்வேறு உலர் பழங்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சூழலில் குடுவையில் வைக்கப்பட்டிருந்த மதுபானத்தை கையிலேந்தி நடனமாடியபடி வந்த மங்கைகள் அதனை உலர் பழங்களில் ஊற்ற மற்ற பெண்களும் தங்கள் பங்கிற்கு லிட்டர் கணக்கில் பிராந்தி, விஸ்கி, ரம், ஒயின் போன்ற மதுபானங்களை ஊற்றி கேக் தயாரிப்பதற்கான கலவையை உருவாக்கினர். நான்காம் ஆண்டாக இந்த கேக் மிக்சிங் விழா தங்கள் விடுதியில் கொண்டாடப்படுவதாக விடுதி நிர்வாகத்தினர் கூற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் பெண்கள் அனைவரும் திரண்டு இந்த கேக் கலவையை உருவாக்கியது சிறப்பான ஒன்று எனவும் அதில் பங்கேற்ற பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
Dry fruits எல்லாம் not possible bro. Sister.
Okay, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷில்பா. ஸோ இங்கே நான் இப்போ கோயம்புத்தூர் இருக்கேன். கோயம்புத்தூர் அண்ட் கோயம்புத்தூர் பார்க் எலான்சால இன்றைக்கி வந்து அவங்களோட fourth year cake mixing ceremony Christmas ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு நான் கெஸ்ட்டாக வந்திருக்கேன். எனக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த இந்த ஈவெண்ட், இந்த மாதிரி ஒரு கேக் கேக் மிக்சிங் செரிமனி வந்து எனக்கு first time. So I'm like ரொம்ப ஹாப்பி. பின்னாடி எல்லோரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லோரும் ஒன்றா நின்றுட்டு ஃபுல்லாக நட்ஸு, நிறைய திங்ஸ் அண்டு ஆல்கஹால் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது எ- எப்படி இருக்கும், ரொம்ப போரிங்காக இருக்குமா அப்போல்லாம் நினச்சேன். பட் நானே வந்துட்டு ஒரு ஷெஃபாக உணர லெவலுக்கு வந்துட்டு இங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. So everyone should experience. Thank you, thanks for inviting me.